த வரிசை எழுத்துக்கள் மற்றும் சொற்கள். த தா தி தீ து தூ தே தே தை தொ தோ தௌ. இப்போ எழுத்துக்களோட சொற்கள் என்னன்னு பார்க்கலாம். த தக்காளி, தா தாவரம், தி திமிங்கலம், தீ தீயணைப்பு வீரர், து துணிகள், தூ தூண், தே தென்னை மரம், தே தேன், தை தையல் இயந்திரம், தொ தொலைபேசி, தோ தோட்டம், தௌ தௌதம். ஓகே குட்டீஸ், thanks for வாட்சிங். இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்த்து நம்ம கற்றுக்கலாம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். Okay, bye.